அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினேழாம் தேதி, அதாவது இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் திங்கட்கிழமை. மாதம் வந்து பிறந்துருச்சு. இந்த மாதம் என்னதான் பண்ண காத்துட்ருக்கோ தெரில. இந்த கடவுள் ஏதாவது நல்ல மாற்றம் பிறக்குமா? முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு கஷ்டத்தை கொடுக்காத, ஆல்ரெடி நீ கொடுத்த கஷ்டத்தை வந்துட்டு சரி செய்ய முடியாமல் விழி பிதுங்கி நின்றுட்டுருக்கேன். முடிஞ்சால் அதுக்கு வழியை காட்டு, இல்லையா ஒரு ஓரமாக அமைதியாக உட்காந்துக்கோ கடவுளே அப்படின்னு தான் நம்மளோட ஏக்கத்தோடு தான் ஒவ்வொரு நாளையும் நம்ம தொடங்கிட்டு இருக்கோம். இப்படி இந்த நாட்களை கடந்தும் சில நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்ணீரோடு தான் படுக்கை விட்டு எஞ்சிப்போம். பார்க்குறதுக்கு என்னமோ சிங்கமாக இருக்காண்டா, இவனுக்கு என்னடா குறை, அப்படிரா இப்படிறான்னு சொல்லிட்டு எல்லாருடைய எண்ணமும் சிம்ம ராசியை பார்த்து இருக்கும். ஆனால் சிம்ம ராசியான நமக்கு என்ன தெரியுமா தோணும்? நான் என்னோடய கஷ்டத்தை சொன்னால் மட்டும் என்ன நீங்கள் சரி செஞ்சிட போகிறீங்களா? இருக்கிற கஷ்டத்தோடு சேர்த்து இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொடுக்கலன்னு தான் நினைக்க போகிறீங்க அப்படின்னு தான் நம்ம நிறைய இடங்கள்ல ரொம்ப தனிமையாக இருப்போம். ஆனால் தனிமையாக இருக்கிறது கூட இவன் திமிரு பிடிச்சவன், அதனால தான் தனியாக இருக்கான், இவன் வந்து கோவப்படுறாங்க அப்படின்னாக்க ஓ இவனுக்கு வந்து இப்போ இருக்கிறன்ற திமிரில் பண்ணிகிட்ருக்கான், அதனால தான் கோவப்படுறான், யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசுகிறான், மதிப்பு மரியாதை கொடுக்க மாட்டேன்றான் அப்படின்னு சொல்லி வே வேறு மாதிரி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு தான் தெரியும் ரொம்பவே கஷ்டமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, கடுமையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. போராட்டங்கிறதுனா கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, சரிங்களா? ரஷ்யாவுக்கு உக்ரைன் போரை விட மோசமான ஒரு போரில் இவங்களுக்குள்ளே நடந்துட்டுருக்கும். நமக்காக வாழவா, இல்லை நம்ம குடும்பத்துக்காக வாழவா, இந்த விஷயத்த நம்ம செய்யவா, இந்த விஷயத்த செய்ய வேண்டாமா, ஏன் இப்படி நடக்குது, அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அதாவது நம்ம இருக்கிறப்போ என்ன நம்ம குடும்ப சூழ்நிலையோ, நம்ம இல்லாதப்போ நம்ம குடும்ப சூழ்நிலை என்னவோ அந்த அளவுக்கு யோசிக்கக்கூடிய ஒரு தியாக உள்ளம் படைத்த சிம்ம ராசிக்கு இந்த நாள் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கை போராட்டத்துக்கு இந்த நாளில் உதவி வரக்கூடிய தெய்வம்னு பார்த்தோம்னா சிவபெருமான் தாங்க. அனுதினமும் ஒவ்வொரு தெய்வத்துடைய அனுகிரகத்தை நீங்கள் வந்து நினச்சிக்கிட்டே தான் இருக்கீங்க. மனசுக்கு பிடிச்ச தெய்வத்தை எப்போவுமே நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி இந்த நாளில் நீங்கள் அகிலத்தை ஆளக்கூடிய சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. உங்கள் கோபத்துக்கு நிச்சயமாக ஒரு அமைதி கிடைக்கும். இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் நமக்கு சிவாய. இதை மட்டும் மூன்று முறை சொல்லுங்களேன், ஒரு மாதிரி அமைதி கிடைக்கும், அதிலிருந்து ஒரு தெளிவு கிடைக்கும், ஏதாவது ஒரு வெளிச்சமான பாதை உங்களுக்கு வந்து தென்படுங்க. நல்லதே நடக்க போகுது. இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்மத்துக்கு தேவையான பணம் கையில் இருக்குங்க. பணத்துக்காக நிறைய இடங்கள்ல கஷ்டப்பட்டிருப்பீங்க. பணத்துக்காக இந்த நாளில் உங்களுக்கு கஷ்டம் இருக்காதுங்க. உங்களுக்கு தேவையான பணம் நிச்சயமாக கடவுள் கொடுப்பாரு. பல விதங்களில் பணம்ன்றது கைக்கு வந்து சேரப்போகுது. உங்களுடைய பணம் வெளியில் மாட்டிக்கிட்டு வராமல் இருந்துச்சு இல்லையா, அந்த பணமும் கைக்கு வரப்போகுது. உங்களுடைய காரியங்கள் முடிவதில் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டாலும் அதை கண்டிப்பாக நீங்கள் முடிச்சிருவீங்க. ஒரு வேலையை தொடங்குறீங்க, இன்னைக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் வந்துட்டு கடைசி நேரத்தில் அது முடியாத மாதிரி உங்களுக்கு ஒரு தோற்றத்தை கொடுத்தாலும் இரவு நேரம் ஆனாலும் சரி அந்த வேலையை முடிக்கிற அளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான அமைப்பு இருக்குது. பயப்படாதீங்க.
அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இளைய சகோதரர்கிட்ட நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் தெய்வ பிரார்த்தனை எல்லாமே நிறைவேற்றி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உறவுக்காரர்கள் வகையிலும் உங்களுக்கு மகிழ்ச்சியான தகவல்கள் கிடைக்குங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க, உறவுக்காரங்க தான் வந்துட்டு நல்ல விஷயத்தை கூட தாறுமாறாக சொல்லி என்னை கஷ்டப்படுத்துவாங்களேன்னு நினைப்பீங்க. பட் அப்படி கிடையாது. எல்லா இடங்கள்லையும் எல்லா உறவுக்காரங்களும் அப்படி கிடையாது. உங்களுக்கு பிடித்தமான உறவுகள் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சியான தகவல்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உணவுகளால் உங்களுக்கு அலர்ஜி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால ரொம்பவே கவனமாக இருங்க. வெளி உணவுகளை முற்றிலும் தவிர்ப்பது ரொம்ப சிறப்பு. சரியான நேரத்தில் உணவும் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு வியாபாரம் அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்குங்க. இது லாபமும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ பொருளாதார ரீதியாக சிம்ம ராசிக்கு இன்றைக்கி எந்த ஒரு பங்கமும் வராது. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. அவங்களுடன் சேர்த்து துர்க்கை அம்மனையும் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய காரியங்களில் வெற்றி கிடைக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சுபகாரிய தடைகள் இருந்துச்சு இல்லையா, ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தணும், சுப நிகழ்ச்சியை பற்றின பேச்சு திருமணத்துக்கோ இல்லை மற்ற எல்லா விஷயங்களுக்கோ பேச்சு எடுத்தாவே வந்துட்டு ஒரு தடை வந்துடும். அந்த மாதிரியான இருந்த தடைகள் எல்லாமே நீங்கி சொந்தங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து சுப நிகழ்ச்சிகளை நடத்துறதுக்கு நீங்கள் வந்து ஏற்பாடு பண்ண போகிறீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி மந்தமாக இருந்துச்சு இல்லையா, அந்த நிலை மாறி வியாபாரத்தை வந்து விறுவிறுன்னு ஆகிறதுக்கு என்ன வழியோ அதை வந்துட்டு எதிர்நோக்கி இன்றைக்கி உங்களுக்கு செயல்பாடுகள் இருக்கும். அடுத்த போட்டி பந்தயங்களில் கலந்து கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த நாளில் இருக்குது. இருந்தாலும் சிம்ம ராசிக்காரங்களே இன்றைக்கி உங்களுக்கு அது செட் ஆகாது. எந்த ஒரு சவால் விட்டு பண்ணுற அது இதுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்காதீங்க. அன்றாட வேலைகளே செய்யுங்க, அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஒருவேளை வந்துட்டு நிலம் வாங்குறேன் இல்லை சொத்து ஏதாவது வாங்குறேன் அப்படின்னாக்கா அதில் இருக்கக்கூடிய வில்லங்கத்தை வந்து சரி பார்க்குறது ரொம்பவே நல்லது. அவங்க பார்த்துட்டாங்க இவங்க பார்த்துட்டாங்க யாரையும் நம்பி அகல கால் வைக்காதீங்க. தேவையில்லாத இடங்களில் கால் வைக்காதீங்க. ஒரு சொத்து வாங்குகிறோம் ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னாக்கா அதில் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம தான் அலசி ஆராயணும். அது ஒரு முறைக்கு இரண்டு முறை இல்லை பத்து முறை நீங்கள் வந்துட்டு அலசி ஆராய்ஞ்சாலையும் ரொம்ப சிறப்பு. ஒருத்தங்கிட்ட ரெண்டு பேர்கிட்ட ஒரு ஒரு தெரியாத ஒரு இடத்துல போயிட்டு நீங்கள் நிலம் வாங்குறீங்கன்னா கூட அங்கே இருக்கக்கூடிய ஊர் ஆட்கள் எல்லாம் விசாரித்து சரியான வந்துட்டு லீகல் ஒப்பீனியன் வாங்கி அதுக்கப்புறம் பேப்பர்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணி வாங்க. ஏன்னா ஒவ்வொரு ரூபாயும் வந்துட்டு சிம்ம ராசிக்கு சும்மா வந்தது கிடையாது, சரிங்களா? அடுத்த ஆன்லைன் சூதாட்டங்களை இன்றைக்கி வந்து விளையாடவே விளையாடாதீங்க. உங்களுக்கு அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்க தான் செய்யுது, அது வேண்டாம். மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்காவது மருத்துவ செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் வீட்டில் யாராவது வந்து சின்னதாக வந்துட்டு உடல் உபாதைகள் சொன்னாலே உடனடியாக மருத்துவரை கூட்டிகிட்டு போயிட்டு சிகிச்சை பார்க்குறது ரொம்பவே சிறப்புங்க. மற்றபடி இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு எந்த விதத்துலையும் பாதிப்பு கொடுக்கல, எல்லாமே சாதகமாக தான் இருக்குது. நீங்கள் மனசு வச்சா, நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னாக்கா இந்த நாளில் வெற்றி கொடியை நாட்டலாம். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைன்னு பார்த்தோம்னாக்கா கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். இந்த நாளில் இந்த நேரம் ஆடைகளை பயன்படுத்தல அதிர்ஷ்டம் உண்டாகும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் மக நட்சத்திரத்துக்கு இந்த நாளில் நினச்சது நிறைவேறுங்க. மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாய் வழி உறவுக்காரங்களால வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால அவங்க வந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க.
தடைகளை சந்திக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் தடைகளை தாண்டி சாதிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய செயல்பாடுகளில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவு கிடைக்கும். வீண் பிரச்சனைகள் எதுவுமே உங்களை வந்துட்டு அணுகாது. அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளால் முன்னேற்றம் காணக்கூடிய நாளாக இருக்குது. அலுவலகத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் கூட இந்த நாளில் காணாமல் போக போகுது. மேலும் இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்த்த பணவரவு அப்படிங்கிறது கைக்கு வந்து சேருங்க. மேலும் ஒரே வரியில் சொல்லணுனாக்க இந்த நாளில் பூரம் நட்சத்திரத்துக்கு நினச்சது நடக்கும். அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் வகையில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குங்க. குறிப்பிட்டு பேசணும்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்கள் வேலைகளில் இருந்து வந்து தடுமாற்றம் நீங்கி ஒரு வேகமான பாதையில் நீங்கள் பயணிக்க போகிறீங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வரவு அப்படிங்கிறது இத்தனை நாட்கள் இழுபறியாக இருந்துச்சு இல்லையா, அந்த இழுபறி நிலை மாறி வரவுங்கிறது உடனே உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுது. ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக தான் அமைஞ்சிருக்கு. பயன்படுத்திக்கோங்க. மேலும் சிறப்பாக இருக்குது. அதிகாலையில் எழுந்து தெய்வத்தை வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு தான். நம்ம வந்து இப்போ இன்றைக்கி லேட்டாக வீடியோ போட்டிருக்கிறதுனால மன்னிச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பதிவு பார்த்தா கூட சரிங்க, ஓம் நமக்கு சிவாய அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லுங்கள். முடிஞ்சது அப்படின்னாக்கா மாலை நேரத்தில் அருகில் கூட சிவபெருமான் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. போகும்போது நிச்சயமாக வில்லு மாலை வாங்கிட்டு போங்க. வில்லு மாலை அப்படிங்கிறது ரொம்ப வந்து விசேஷமானது சிவபெருமானுக்கு. நீங்கள் கேட்காத வரங்களையும் நீங்கள் கேட்ட வரங்களையும் அள்ளி தரக்கூடிய ஒரு சூட்சமான விஷயம்தான் அந்த வில்வ மாலை. அதை வந்துட்டு இல்லாமல் மட்டும் சிவபெருமான் ஆலயத்துக்கு போகாதீங்க. அட்லீஸ்ட் ஒரு மூன்று இலைகளையாவது உங்கள் கையில் இருக்கணும். அதே மாதிரி கோயிலேருந்து வெளியே வரப்போ நீங்கள் அதே மாதிரி ஒரு மூன்று இலையாவது உங்கள் கையில் இருக்கணும். கண்டிப்பாக வந்துட்டு சிவபெருமானுக்கு சாத்திட்டு அந்த மாலை உங்கள் கையில் கொடுப்பாங்க. அதில் இருந்துட்டு ஒரு மூன்று இலைகளை எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. பெண்களாக இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ஹேண்ட்பேக் இந்த மாதிரி விஷயத்தில் வச்சுக்கோங்க. அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இலைகள் எப்பவும் உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த வில்வ இலைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய காரிய சித்தி உண்டு. நீங்கள் நினச்சதை வந்துட்டு நினச்ச மாதிரி உங்கள் கைக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு தாந்திரிகமான செயல்பாடுன்னு சொல்லலாங்க. நினச்சதெல்லாம் கைக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சக்தி வந்து பெற்ற இலைகள்னு பார்த்தோம்னாக்கா துளசி இலைக்கு இருக்குது, வில்வ இலைக்கு இருக்குது, அருகம்புல் இருக்குது. சரிங்களா? இந்த மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். அது தெரியாமல் நம்ம வந்துட்டு வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயம் ஒரு நல்ல மாற்றம் பிறக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ பற்றி இதோட முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு இன்றைக்கும் என்றைக்கும் எல்லா நாட்களுமே அதிர்ஷ்டமான நாட்களாக அமையணும்னு சொல்லி நானும் அந்த சிவபெருமான் கிட்ட மனசார வேண்டிக் கொள்கிறேன். ஓம் நமக்கு சிவாய. நம்மளோட வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் பொது பலன்கள், தனிப்பட்ட ஜனஜாதத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். எழுபத்தைந்து சதவீதம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பலித்தமாகும். மீதி இருக்கக்கூடிய இருபத்தைந்து சதவீதம் அப்படிங்கிறது உங்களோட பெயரையோ ஊரையோ உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து சின்னதாக ஒரு மாற்றம் வரலாங்க. ஆனால் நம்ம சொல்லக்கூடிய விஷயமே போதுமானதாங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணம் போலவே வாழ்க்கை அமையறதுக்கு கடவுள்கள் துணை வருவாங்க. யாரையும் நம்பி ஏமாற வேணாம். உங்களுடைய புத்திக்கும் கடவுளுடைய அனுகிரகத்துக்கு மட்டும் எப்பவுமே பாடுபடுங்க. வாழ்க வளமோடு நலமோடு, வாழ்க வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள்.